ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்தமாக வேகன்சினா முப்பதாயிரம் வேகன்சி பக்கம் உங்களுக்கு வந்து இருக்குது. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட டென்த்து மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of post உங்களுக்கு ஜிடிஎஸ் செக்ஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல் சீஃப் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான ஷெடியூல் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் assistant branch post master Dak Sevak இந்த கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து எடுக்க போகிறாங்க. இதில் வந்து பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து India post G D S online dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து இதில் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து கரெக்டாக ஆக்டிவில் இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு எல்லா கம்யூனிகேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் இல்லைனா மொபைல் மூலியமாக தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ கரண்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு என்றைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா ஃபிஃப்டீன்த் ஜூலைலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிஃப்த் ஆகஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா சிக்ஸ்த்து ஆகஸ்ட்லேருந்து எயித் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாபோட ப்ரொஃபைல் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டே பை டே நீங்கள் வந்து பர்சனலாக போஸ்டல் ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்கோட இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் marketing and promotion of products இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களோட சர்வீஸ் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்குலாம் எந்த மாதிரி வந்து ஜாப் ப்ரொஃபைல் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்டாம்ப்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் delivery of mail at door ஸ்டெப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து போஸ்டர் போஸ்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். அக்கௌண்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் ஒர்க் இருக்கும். இந்த மாதிரிலாம் டெபாசிட்டாக இருக்கட்டும், பேமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதர் டிரான்சாக்ஷன் ஐபிபியில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஒர்க்கே வந்து இருக்க போகுது. சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிபிஎம்முக்கு வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அதே ஏபிபிஎம் டக்ஸேவக்லாம் வந்து பார்த்தோன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வந்து வரும். அந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபதுங்கிறது ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கானது கிடைக்கும். ஸோ பர்மனன்ட் ஜாப் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர உங்களுக்கு வந்து இதுலேயே தான் நீங்கள் கடைசி வரைக்கும் இருப்பீங்களா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one or two years work பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனில் நீங்கள் போக முடியும். ப்ரொமோஷன் மீன்ஸ் எப்படின்னா எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அதாவது பார்த்தோன்னா எம்டிஎஸ் கேட்டகரி இந்த மாதிரி போஸ்டிங்ஸ்க்கான எக்ஸாம் வந்து வரும் அந்த போஸ்ட் ஆஃபீஸில். அதுக்கான எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணி அடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் ப்ரொமோஷன் ஆகி நீங்கள் வந்து போயிடலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் வந்து உங்களுக்கு பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் தேர்ட்டின் ஃபிஃப்டீன் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மினிமம் வந்து நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் கேட்டிருக்காங்க. டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி உங்கள்கிட்ட வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டென்த்துலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர அதர் குவாலிஃபிகேஷனில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜெலாம் வந்து நல்லா இருக்கணும், சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா how to அப்ளைல வந்து India post G D S online dot G O V dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் கிரிட்டீரியா பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா based on system generated merit லிஸ்ட்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதாவது உங்களோட மார்க்கை வந்து பார்த்தோன்னா சிஸ்டம் தான் வந்து ஜென்ரேட் பண்ண போது நீங்கள் டென்த்தில் எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் மெரிட் லிஸ்ட்டே வந்து ரெடி பண்ணுவாங்க. இதை வச்சு தான் உங்களுக்கான ஜாபே வந்து இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மேனுவலாலாம் இருக்காது, உங்களுக்கு சிஸ்டம் தான் வந்து உங்களோட மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ண போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் அக்யூரேட்டாக உங்களோட மார்க் வந்து நீங்கள் பர்சன்டேஜில் தான் வந்து கொடுக்கணும். கிரேட் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு பாயிண்ட் சம்திங்கில் இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கொடுங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் மார்க்கில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பர்சன்டேஜோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்கன்னா அந்த சிஸ்டம் தான் வந்து ஜென்ரேட் பண்ணும். அதை வச்சு தான் ரேங்க் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணும், மெரிட் லிஸ்ட்டு. ஸோ அதுதான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் ரெண்டு செட்டு வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா S C S T, so female category, அதுக்கப்புறம் பிடபிள்டிக்கெலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஒரு நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மூலியம் இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், எந்த ஃபைலில் ஃபைல் சைஸில் வந்து இருக்கணும், எந்த ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபைல் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், தமிழ்நாடு புதுச்சேரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஜூலைலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you friends.